வணக்கம் நண்பர்களே, நான் எஸ்எம் மீடியா சேனலுக்காக டெய்ஸி. இன்றைக்கு நாம் பார்க்கவிருப்பது, இந்துக்களை பற்றி மட்டும் பேசும் நீங்கள் முஸ்லிம்கள் கிறிஸ்தவர்கள் பற்றி பேசாதது ஏன் என்ற கேள்விக்கு திருமாவளவன் கூறிய பதில் என்ன என்பதை விரிவாக காணலாம். நம்ம சேனலுக்கு புதுசாக இருந்தீங்கன்னா எஸ்எம் மீடியா சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, கூடவே பக்கத்தில் இருக்கிற பெல் ஐக்கனை ப்ரெஸ் பண்ணுங்க. வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். சென்னையில் செய்தியாளர்கள் சந்திப்பில் பேசிய திருமாவளவன் மனுஸ்மிருதி குறித்தும் பெண்கள் குறித்தும் பேசியது ஏன் என்று விளக்கமளித்தார். மனுவில் கூறியுள்ளதை தான் கூறினேனே தவிர தனது தனிப்பட்ட கருத்துக்கள் எதையும் கூறவில்லை என்று திருமா தெரிவித்தார். அப்போது குறுக்கிட்ட செய்தியாளர் ஒருவர், இந்து மதத்தை மட்டுமே பேசும் நீங்கள் கிறிஸ்தவம் இஸ்லாம் குறித்து பேசவில்லையே ஏன் என கேள்வி எழுப்பினார். அதற்கு, யாரை பற்றி பேசுவது என்று எனக்கு தெரியும், நாய் பேய் பற்றியெல்லாம் ஏன் பேசவில்லை என்று என்னிடம் கேட்காதீர்கள் என சீறினார். இதனால் ஒரு நிமிடம் செய்தியாளர் சந்திப்பு அரங்கம் அதிர்ச்சியாகிவிட்டது. முஸ்லிம்கள் கிறிஸ்தவர்கள் பற்றி கேட்டபோது நாய் பேய் பற்றி பேச முடியுமா என்று கேட்டால் என்ன அர்த்தம்? அப்படியென்றால் அவர்களை தான் நாய் பேய் என்று திருமா கூறிவிட்டாரா என சலசலப்பு ஏற்பட்டது. ஆனால் அதனை பொருட்படுத்தாமல் திருமா தொடர்ந்து பேசினார். அதாவது தான் இந்து மதத்தை சேர்ந்தவன் என்றும் தானும் தனது பெற்றோரும் இந்து மதத்தை சேர்ந்தவர்கள் என்றும் திருமா கூறினார். எது எப்படியோ சில நாட்களுக்கு முன்னர் மாற்றுத்திறனாளிகளை பற்றி தவறாக பேசி திருமா வருத்தம் தெரிவித்தார். தற்போது கேள்வி ஒன்றுக்கு ஏடாகூடமாக பதிலளித்து மீண்டும் சர்ச்சையில் சிக்கியுள்ளார் திருமா. இதற்கெல்லாம் காரணம் அவர் நிதானம் இழந்துவிட்டதுதான் என்கிறார்கள். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக், ஷேர், கமெண்ட் பண்ணுங்க. மேலும் தகவல்களை தெரிந்து கொள்ள எஸ்எம் மீடியா சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. கூடவே பக்கத்தில் இருக்கிற பெல் ஐக்கனையும்